ஆயிரங்கள் உடையவளே அம்மா முத்து மாரியம்மா,
ஆயிரங்கள் உடையவளே அம்மா முத்து மாரியம்மா,
ஆயிரங்கள் உடையவளே அம்மா முத்து மாரியம்மா, கரகமெடுத்தாரவே தாய் ஆடி வரவே இந்த கரகமெடுத்தாரவே தாய் ஆடி வரவே.
இந்த கரகம் எடுத்தடவே தாயே அடி வரவேலும் அம்மா, கரகம் எடுத்தடவே தாயே அடி வரவேலும் அம்மா.
கரகமதி பாடும்
மாரியம்மா
அப்படி எல்லா கரகத்தையும் கூட்டி வாங்க, கூட்டி வாங்க. எல்லா கரகமும் அங்கேக்கு அங்கே நிக்காம அப்படி வாங்க. இப்பொழுது ஒவ்வொரு கரகமா சொல்ல போகின்றோம். ஒவ்வொரு கரகமும் சொல்லி வருந்தி அழைக்கக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு கரகமா தான் இறங்கணும். ஏன்னா நான் தான் இறக்குவேன், நீ தான் இறக்குவேன்னு சொல்லி கொண்டு வந்து வச்சிடக்கூடாது. ஒவ்வொரு கரகமும் சொல்லி அழைக்கும் பொழுது ஒவ்வொரு கரகமாகப்பட்டது தாய் இறக்க வேண்டும். அப்பதான் எது எந்த ஒரு தாய், எது நார்த்தாமலை கரகம், எது திருவப்பூர் கரகம், எது கொன்னையூர் கரகம், எது இருந்தப்பட்டி கரகம், எது வைத்தூர் கரகம், எது கண்ணபுரத்து கரகம், எது சமயபுரத்து அம்மா கரகம்னு சொல்லி மக்களுக்கு தெரியணும். ஏன்னா எனக்கும் உனக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது, மக்களுக்கு தெரிய வேண்டும். அப்படி என்ற காரணத்தினால் இப்பொழுது ஒவ்வொரு கரகமா இறங்க போகின்றது. இந்த சாமியாடி வர்றவர்களை முக்கியமா வெக்கப்படாம கரகம் இறக்கக்கூடிய நேரத்துல வந்து கொஞ்சம் புடிச்சுக்கிறதுக்கு ஆள் வாங்க. பெண்கள் மட்டும் வாங்க, ஆண்கள் யாரும் பிடிக்க வேண்டாம். பெண்கள் மட்டும் கொஞ்சம் வாங்க. ஒரு 4 பேர் பெண்கள் மட்டும் வாங்கம்மா.
வாங்க, அவங்க அவங்க சொந்த கரகம் வந்து புடிச்சுக்கோங்க. தண்ணி உடனே கொடுத்துடக்கூடாது. கரகத்தை இறக்கணும் உடனே தண்ணி கொடுத்தாக்க நெஞ்சு அடைச்சுக்கும். கொஞ்சம் நேரம் சென்று அப்புறம் தண்ணி கொடுங்க. வாங்க, அவங்க அவங்க சொந்த கரகம் வந்து பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. முதல் கரகம் நார்த்தாமலை எல்லையில வந்து நார்த்தாமலை மக்கள் எல்லாம் காவல் காத்து பெரியம்மா பார்க்கக்கூடிய தாயோட கரகம் இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கின்றால். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நார்த்தாமலை எல்லையிலே நார்த்தாமலை தாயோட வாசல்ல இன்னைக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்குது. அந்த தாயோட அருள் சக்தி நம்மளுக்கும் கிடைக்க வேண்டும், இங்க கூடியிருக்க மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். எந்த நோய் நொடிகள் இல்லாமல் ஏவல் புள்ளி காத்து கருப்பு செய்வனக்கோளார்கள் அத்தனை விலைக்கு 18ஆம் படி கருப்பு சாமி நம்மளுக்கு துணை இருந்து அந்த தாயாகப்பட்டவள் அந்த சமயபுரத்து அம்மனாகப்பட்டவள் நம்மளுக்கு துணை இருக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கின்றோம். அப்படி உள்ள காரணத்தினால் முதல் கரகம் நார்த்தாமலை கரகம் புடிச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆளுகள் ரெடியா நின்னுக்குங்க. தாய நார்த்தாமலை எல்லாயிலே எல்லாயிலே கொடி கொண்ட மக்களும் மாறி
நாட்டாமலை எல்லையில எல்லையில
பெரியவ பார்த்தவள பார்த்தவள பெரிய பெற்ற மகமாயி ஓடி வாமா.
தம்பி பப்புன்னு அந்த கரகத்தை இறங்கி வைப்பா.
ஆகவே கொண்டாந்து வாங்க வா, அப்படி பிடிச்சிக்கோங்க. கருப்பசாமி வரும்போது வரணும், அது வரைக்கும் நின்று அப்படி எள்ளுக்கா முடியாம எதக்கா பெருசாம நிக்கணும் நின்னு. ஆமா. இப்பொழுது இது முதல் கரகம் நார்த்தாமலை கரகம் இறங்கியிருக்கின்றது. இப்ப இரண்டாவது கரகம் திருவப்பூர் அம்மனோட கரகம். புதுக்கோட்டை எல்லையில் அமரக்கூடிய திருவப்பூர் கரகமாகப்பட்டது. மணவரி அம்மையாக பார்க்கக்கூடிய தாயோட கரகம் இப்பொழுது இறங்க போகின்றது. திருவப்பூரே எல்லையிலே காவல் கொண்ட
திருவப்பூர் எல்லையில காவல் கொண்டு முத்துமாரிதான்.
எல்லையிலே காவல்
இறக்கு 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 இறக்கு. விபூதிய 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 போடு.
5 கிலோ வாங்கிட்டு திருநீரெல்லாம். இப்பொழுது இரண்டாவது கரகம் திருவப்பூர் அம்மனோட கரகம், மணவரி அம்மையாக பார்க்கக்கூடிய தாயோட கரகம் இறங்கியிருக்கின்றது. இப்பொழுது மூன்றாவது கரகம் பொன்னமராவதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொன்னையூர் அம்மன் கொத்தமல்லி அம்மையாக பார்க்கக்கூடிய தாயோட கரகம் இந்த இடத்துல இறங்க போகின்றது. கொன்னையூரே மந்தையிலே காவல் கொண்ட முத்துமாரி
உன்னையுரே எல்லையில காவல் கொண்ட முத்துமாரி
கொத்தமல்லி அம்மையாக ஒரு வாரத்தை கொண்டு தாயாகப்பட்டவள் இப்பொழுது மூன்றாவது கரகம் கொன்னையூர் அம்மனோட கரகம் இறங்கியிருக்கின்றது. இப்பொழுது நான்காவது கரகம் இருந்தரப்பட்டி எல்லையிலிருந்து இருந்தரப்பட்டி மக்கள் எல்லாம் காவல் காத்து சடையம்மா பார்க்கக்கூடிய தாயோட கரகம் இறங்க போகின்றது. தாயாகப்பட்டவள் இருந்தரப்பட்டி மந்தாயிலே தாயே பேரு பெற்ற மகமாயி
எல்லையில தாயே கோவில் கொண்ட மகமாயி.
சடையம்மா பார்க்க தாயே ஓடி வராதே.
இறக்கு இறக்கு.
அம்மா இருந்தபட்டு எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்துமாரி. இப்பொழுது ஐந்தாவது கரகம், நான்காவது கரகம் இருந்தப்பட்டி அம்மனோட கரகம், சடையம்மா பார்க்கக்கூடிய தாயோட கரகம் இறங்கியிருக்கின்றது. இப்பொழுது ஐந்தாவது கரகம் வைத்தூர் அம்மனோட கரகம், வைத்தம்மா பார்க்கக்கூடிய தாயோட கரகம் இப்பொழுது இறங்க போகின்றது. அம்மா வைத்தூர் எல்லையில தாயே,
தாயே
அம்மா வைத்தூர் எல்லையில தாயே, குடி கொண்ட முத்துமாரி தாயே, தாயே வைத்தூர் எல்லையில தாயே.
தாயே வயிற்றுறை இல்லை இல்லை தாயே, குடி கொண்ட முத்து மாரி தாயே தாயே, வயிற்றுறை இல்லை இல்லை தாயே.
அம்மா வாயுத்தம்மா, தாயே வாயுத்தம்மா, தாயே வாயுத்தம்மா, பாப்பா தாயே, நீங்க பேரு பெற்ற மகமாயி தாயே தாயே, வயித்தூர் எல்லையில தாயே, அம்மா குடி கொண்ட முத்துமாரி தாயே, வயித்தூர் எல்லையில தாயே. வா வா வா. ஏன் எந்த ஒரு தாயின்னு சொல்லி தெரியாம நிக்கிறீங்களா இல்ல எப்படி? வா சாமி வாங்க, வா.
தர திறக்கு சாமி.
அப்படியே மலை மலைன்னு கருப்பன் பாட்டு அப்புறம் உள்ள பாடணும். நான் இப்போ கருப்பனை அழைச்சி விட்டாக்கா அப்புறம் நாடகத்தை முடிச்சு விடுவோமே.
கருப்பு 3 மணிக்கு தான் வரும். கருப்பு
வா, கருப்பசாமி வரும்போது வரணும். வா, இப்ப கொண்டா, இப்ப உன்னை ஆத்தாவதே அழைச்சிருக்கான். வா அப்படியா, எல்லாம் கொஞ்சம் கை தட்டுக்கம்மா, கை தட்டு வரட்டும், எல்லாம் அப்படி கை தட்டு.
குலவப்படுங்க, பெரிய குலவப்படுங்க.
வா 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 தாய், அப்படியே மக்களை காக்கக்கூடியவர் வா. அப்படியே மலை மலைன்னு மலை மலைன்னு கொண்டு வந்து இறக்கணும், அதுதான் தாய். அப்படி கொண்டு வா, வா அப்படியா. சரி விடு விடு விடு, கொஞ்சம் விடு. தாயே மகமாயி வைத்தூர் எல்லாயிலே எல்லாயிலே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
காவல் கொண்ட மகமாயி மகமாயி.
அண்ணா அழகி தாயே அங்கார பொட்டாழகி பொன்னாழகி
கல்லோகம் பானது உப்பானது தாயே கரையலைய தானே தாயே.
இப்பொழுது ஐந்தாவது கரகம் வைத்திராமனோட கரகம் இறங்கியிருக்கின்றது. இப்பொழுது ஆறாவது கரகமாகப்பட்டது கண்ணபுரத்து தாய் கண்ணம்மா பார்க்கக்கூடிய அம்மாவோட கரகம் இந்த இடத்துல இறங்க போகின்றது. தாயி கொஞ்சம் அப்படியே நல்லா கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. அவங்களை கூட்டி வாங்க, திரும்பி போட்டு நிப்பாட்டி தர்றேன். அவங்களை கூட்டி வாங்க, வாங்க வாங்க.
சேலை சேலை காலைல விடிய காலம் அதே ஆளு தான் ஆடணுமா வீடியோ இருக்கு.
எங்க தாயே கண்ணபுரத்தம்மா, கண்ணம்மா பார்க்கக்கூடிய தாயை வேப்பிலைக்காரி ஓடிவாமா. கண்ணபூரா எல்லா தாயே அவள் கொண்ட முத்துமாரி
கண்ணபூர எல்லையில தாயே காவல் கொண்ட மகமாயி.
கண்ணமாதா பாப்பாயே பேரு பெற்ற மகமாயி.
இந்த நிலையில பேரு பெற்ற மகமாயி.
கண்ணமாதா பாப்பாலா தாயே பேரு பெற்ற மகமாயி.
பாபாவதாயிதான் பேரு பெற்ற மகமாயி.
வேப்பிலைக்கு சொந்தக்காரி தாயே வித்தகாரே ஓடிவாமா.
சொந்தக்காரிதாயே
கண்கள் உனக்கு சிவங்களையோ தாயே கடுக்கோபமாகலையோ.
உனக்கு கடுங்கோவாகலையோ
உனக்கு சிவங்களையோ முன்கோபமும் ஆகலையோ.
உலகில்ல ஜீவர்களையோ உனக்கு முன்கோபந்தான் ஆகலையா.
கொஞ்சம் நீங்க கொஞ்சம் விலகிக்கங்க. அந்த ஆத்தாவோட ஆட்டத்தை பார்ப்போம், பார்த்துக்கலாம் கொஞ்ச நேரம். மனசு குளிர்ந்து இறக்கட்டும். எல்லாம் கொஞ்சம் அப்படியே கை தட்டுங்க, எல்லாரும் நல்லா கை தட்டுங்க. இந்த பெண்கள்லாம் குழம்பு போடுங்க தாயி, குழம்பு போடுங்க. அப்படி உன் அருவம் சுருவத்தோட இந்த இடத்துல உன் கரகத்தை தலையில வச்சு நல்லா ஆடணும். ஆடி பாடி அந்த தாயோட அண்ணன் நடையழகி, ஆங்கார பொட்டழகி, சின்ன சிறுப்பழகி, செந்துருண பொட்டழகி, இந்த இடத்துல உன்னோட ஆங்கார சக்தியோட ஆடு பார்க்கலாம். அப்படியே கொஞ்ச நேரம் நல்ல ஆட்டம் பாட்டத்தோட இறக்கணும். உன் மனசு சந்தோஷத்துக்காக தான் நாங்க அந்த மாதிரி செய்யறோம். அதை பார்க்கணும், மக்களுக்கு தெரியணும். எங்க ஏ ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
வாடிதான்.
ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாள, அழகு நல்ல மலையாள.
ஏ உத்தமி பிறந்தையோடோ, உத்தமி பிறந்தையோடோ, உசந்த நல்ல மலையாள மலையாள மலையாள.
ஏ உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், உயர்ந்த நல்ல மலையாளம், உயர்ந்த நல்ல மலையாளம்.
தாயவனுக்கு ஆடக்குடியலடி ஆடக்குடியலடி. ஏ சமயபுரத்து மாரியம்மா, கண்ணபுரத்து மாரியம்மா, ஆதரம்ப வெட்டியிலே வெட்டியிலே வெட்டியிலே.
ஆட கொடியடி, ஆட கொடியடி.
வாமா வா.
சமயபுரத்த மாரியம்மா, ஓ ஆபரண பெட்டியில, ஆபரண பெட்டியில.
சமயபுரத்தம்மா சிலிக்கா சிலிக்கா வராளே. எல்லாம் அப்படி கை தட்டு, கை தட்டு.
சில்லுக்க சில்லுக்க வராளே, எங்கள் அத்தா சித்திர மீது வராளே.
சிலிக்கா சிலிக்கா வராளே, மாரியம்மா சிங்கார மீது வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே, எங்கள் அத்தா பம்பர போராடி வராளே.
சின்ன சிறு பழகு சத்துரதா பொட்டழகு. தாயா சின்ன சிறு பழகு சத்துரதா பொட்டழகு.
பேரும் தெரிய மாட்டேது, ஒன்றும் தெரிய மாட்டேது தமிழ். நான் வயறு வயறுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அவங்க வயருக்கு மறுபடியும் ஆடுற மாதிரி டிஸ்கவுண்ட் எடுக்கணும். தம்பி பச்சை கலர் டிஷர்ட்டு, இந்த கேபிளையும் தூக்கி அங்கிட்டு போட்டுரு.
என்ன வா சாமி, வா அப்படியே
கேபிளை
வாதை, வா அப்படியே
அது தூக்கி அப்படி ஓரமாக போட்டுரு.
வா அப்படியே.
அப்படிமா அப்படிமா அப்படிமா, அந்த பொண்ணை பிடிங்க. விபூதி வைப்பா குமார், விபூதி விபூதி.
பெற்ற மகிஷாசுரன் அழித்துவிட்டு பின்பு கைலங்கிருந்த என் பாதத்திலே சரணடைய சென்று வா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரகமைத்து வேண்டுகிறேன் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்கி நின்னே கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சம் அதை உன்பதமை தந்தமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சம் அதை உன்பதமை தந்தமென கொண்டு, கூறும் அதையாவும் தந்திடுவாள் என்று, கூறும் அதையாவும் தந்திடுவாள் என்று, கூறுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் என்று, கூறுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்கி நின்னை கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்ட மனமும் மகிழுதாம், தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்ட மனமும் மகிழுதாம், தீராத நோய்களெல்லாம் தீர்த்து வைக்குதாம். வருவார்கள் வாழ்க்கையெல்லாம் வளமும் பெறுவதாம்,
வருவார்கள் வாழ்வில் எல்லாம் வளமும் பெறுவதா.
வாழ்த்துகின்ற மனதில் எல்லாம் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் எல்லாம் இன்பம் தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்கி நின்னை கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வந்தோம் ஒரு நாளா.
முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திருக்கும் வாசலிலே தோரணமா, உன் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, அவ பொன்மேனி அலங்கரில் அலங்காரமா.
பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, அவ பொன்மேனி அலங்கரிலே அலங்காரமா, மங்கள குங்குமத்தில் திலகமா, அவ மஞ்சளிலே ஆடை கட்டி வந்திடுவாளாம்.
முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா.
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவ திக்கற்றும் காத்து வரும் காளியம்மனாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவ திக்கற்றும் காத்து வரும் காளியம்மனாம். கற்பூர சுடலிலே சிரித்திடுவாளாம், அவ தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாளாம். முத்து மாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சர்க்கரையில் பொங்கிலிட மகிழ்ந்திடுவாளாம், திருவிளக்கேற்றி மாவருவி வளர்ந்தருவாளாம். சர்க்கரையில் பொங்கிலிட மகிழ்ந்திடுவாளாம், திருவிளக்கேற்றி மாவருவி வளர்ந்தருவாளாம். முழக்கம் வரும் முழக்கங்களை கேட்டிடுவாளாம், முழக்கம் வரும் முழக்கங்களை கேட்டிடுவாளாம். அவ முன்னின்றும் நல்லருளை தந்தருள்வாளாம்.
முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா.
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரப்பூ வாசலிலே தோரணமாம், ஒரு சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும்
ஒரு நாளா.
கூத்தாடிகுளம் கோபுர கத்தாலிலே மயூ சரக்கன் ஒருத்தன் ஆண்களை புறம் அழித்து வருகிறான், பெண்களை புறம் கற்பை சூறையாடி வருகிறான். அவன் அழிக்க வேண்டும் என்றால் காளி என்றும் நீலி என்றும் அங்காள பரமேஸ்வரி என்றும் துர்க்கை என்றும் பிடாரி என்றும் முத்தாளன் என்றும் மகமாய் என்றும் இப்படி 7 பிறப்பாக பிறந்து ஒரே பிறப்பா மகா சத்தியமார் என்ற எதற்காக அந்த அரக்கனை அழிப்பதற்காக. பிறப்பனும் தான் இருப்பனும் இருக்க வேண்டும் அல்லவா? அவன் அழிக்க பிறந்தவளை இதோ அவன் அழிக்கிறதுக்காக வந்து கொண்டே இருக்கிறேன்.